தந்தை வந்து குழந்தைங்களை தேர்ந்தெடுக்க முடியாது. குழந்தைங்க தான் தந்தை தேர்ந்தெடுக்க.
ம்
அந்த சரியான ஒழுக்கத்தை அவங்களுக்கு அந்த குழந்தைங்க நன்றி கொடுக்கணுமே.
அந்த
குழந்தைங்க ஒரு குழந்தைங்க இல்லையா வந்து நம்மள அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. நாம போய் அவங்க தேர்ந்தெடுக்க அவங்களுக்கு சரியான ஒழுக்கத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாம அந்த குழந்தைங்க போகணும்னா அவங்களுக்கு நன்றி சொல்ல அந்த மாதிரி கிடையாது.
இல்லை, அதாவது குழந்தைங்க தான் தாய் தந்தையர் தேர்ந்தெடுக்கிறாங்க. தாய் தந்தையர் எந்த குழந்தையும் தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அப்படி அப்படி வருகின்ற குழந்தைகளுக்கு நல்லொழுக்கங்களை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையிலிருந்து தவறுறது தவறா இல்லையா அப்படிங்கிறதான் ஐயா கேட்குறாங்க. நல்ல கருத்துக்களையும் ஞான மொழிகளையும் ஒழுக்கங்களையும் சொல்லி கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு தான். அதில் பாதியில் போகிறது முழுசாக வர்றதுங்கிறதெல்லாம் ஒன்றும் கணக்கு இல்லை. நாம் இருக்கும் வரை அவர்களுக்கு நற்கருத்து சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ராமகிருஷ்ணர் பிறந்திருப்பார்ல, அவங்க அப்பா அவருக்கு நற்கருத்து சொன்னாரா சொல்லலையான்னு நமக்கு தெரியுமா? தெரியல. விவேகானந்தருடைய அப்பா சொல்லியிருப்பாரா? தெரியல. ஆனால் அவர்கள் எல்லாம் தவறான வழியில போகல. அப்போ சிந்தனைன்னு ஒன்று இருக்கு. என்ன இருக்கு? ஆமா, அந்த சிந்தனையை நீங்க சொல்லியும் சரி பண்ணலாம், அவர்களாக சிந்தித்தும் சரி பண்ணிக்கலாம். அதனால உயிர்களுக்கு நற்கருத்து சொல்றதுங்கிறது நமது கடமையாகவே நீங்க கருதலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பாதியில விட்டுட்டு போறதுங்கிறது சூழல் காரணம் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் படிப்பு, மற்ற விஷயங்கள், தொழில், அதனால அவங்க நம்ம விட்டு விலகி போயிடுறாங்க. இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. காரணங்கள் ஆயிரம் இருந்தாலும் நற்கருத்தும் ஞான கருத்தும் எந்த இடத்துல வேணா நீங்க சொல்லலாம். அதை கேட்க வேண்டிய கடமையும் பொறுப்புணர்வும் அவர்களுக்கு இருக்கு. அந்த பொறுப்புணர்வை அவர்கள் தட்டி கழித்தால் நீங்கள் நற்கருத்தும் ஞான கருத்தும் சொல்லி என்ன பண்ணும்? பயன்படும்? பயன்பாட்டுக்கு வருமா? வராது. அப்போ இதுல நீங்க எந்த விதத்திலையும் கடமை தவறுவதாக ஏற்றுக்கொள்ள கூடாது. சொல்ல வேண்டியது உங்க கடமை தான், ஏற்க வேண்டியது அவங்களுடைய கடமை. ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அதனால பிள்ளைகளுக்கு நற்கருத்து சொல்லணும். கடமை தவறுறதுன்ற என்னன்னா, சொல்ல வேண்டிய நேரத்துல நீங்க நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு குழந்தைய பயமுறுத்தி வளர்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை அச்சப்பட கத்துக்கும், பயப்படும் தான். அதுவே அதோட குற்றத்தை சொல்லி சொல்லி வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கும், அதே நேரத்தில் வெக்கப்பட பழகிடும், அசிங்கம் அதிகமாக பட யோசிக்க பழகிடும். ஒரு குழந்தைய தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்த்தீங்கன்னா எதையும் சாதிக்கணுங்கிற மனநிலை வரும். அதுவே குற்றம் சொல்லி வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற அன்பும் பிறர் மீது கொண்ட அன்பும் கெட்டு போகும். அதனால நீங்க என்ன சொல்றீங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. மீனை கொண்டு போயிட்டு வெந்நீரில் போட்டு காப்பாற்ற முடியுமா? முடியாது. அது மாதிரி நற்கருத்து சொல்றங்கிற பேர்ல ரொம்ப போட்டு வாட்டவும் கூடாது. அன்பு தான் சொல்ற விதத்துல சொல்லுங்க, சொல்ற விதம்னு ஒன்று இருக்கு, அதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவர்கள் ஏற்கும்படியான, அவர்களுக்கு கருத்து ஏற்கும்படியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்களாங்கிறதையும் பார்க்கணும். குழந்தைங்கன்னும் பொழுது சில விஷயங்கள் புரியாமல் போகலாம், சில விஷயங்களை கூர்ந்து புரிஞ்சுப்பாங்க, சில நேரத்தில் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அப்போ நிலைப்பாடு பார்த்து தான் நற்கருத்து சொல்லணும், நேரம் பார்த்து தான் அவர்களுக்கு அறிவை ஊட்டணும். அந்த நேரங்களில் நீங்கள் கடமை தவறுவதாக நினைக்கக்கூடாது. ஒருவேளை உங்களை விட்டு பிள்ளைகள் நகர்ந்து இருந்தால், அவங்க த எட்ட போயிட்டாங்க, அவர்களுக்கு நல்ல கருத்து சொல்ல முடியலையே, ஞான வழி காட்ட முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. இறைவன் அவர்களுக்கு என்ன கொடுத்துருக்கான்? அறிவை கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்? அறிவை கொடுத்துருக்கான். அவர்கள் சிந்தித்து தங்கள் வழியை அவர்கள் சரி செய்து கொள்வார்கள். அதனால இதுல எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த பழிபாவமும் வராது, பயப்பட வேண்டாம்.